சாவித்ரிங்கிறது காயத்ரி மந்திரம் சொல்லி பிறந்தவள். அப்போ தமிழர்களுக்கு காயத்ரி மந்திரம் தெரிந்திருந்தது. திரும்பி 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 this effort to separate the Tamil land from Sanatana Dharma is futile. ஏன்னா அவ்வளவு ஆழமா இந்த தர்மத்தின் தாக்கம் இருக்கு. நான் சான்றோட சொல்லல, ஏதோ நான் வந்து இப்ப சான்றோட பேசாம அப்படித்தான் இருந்ததுன்னு சொல்ல. திருப்புகழ் இத்தனாவது வரியில இருக்கு, ராமாயணத்துல இருக்கு, போகர் ஏழாயிரத்துல இருக்கு. ஏன் இதெல்லாம் மறுபடியும் மறுபடியும் சொல்றேன்னா, எங்கேயாவது கொஞ்சம் விஷயம் தெரியாதவா இந்த மாதிரி அறக்குறை பேச்சை கேட்டு நீ எங்கேயாவது போயிட போறாளேங்கிறதுக்காக மெனக்கெட்டு இதெல்லாம் உட்காந்து சொல்லிட்டு இருக்கேன். புரியுறதோ? ஏன்னா we are in such a state where children can get easily misled. It is ஏன்னா இப்ப எல்லார் கையிலயும் ஃபோன் இருக்கு. ஃபோன் இல்லாதவ இன்னும் கர்ப்பத்துல இருக்க கூட குழந்தைக்கு மட்டும்தான் ஃபோன் இல்லை, அதுவும் வந்துரும் போல இருக்கு, அதுக்குள்ளேயே எங்கேயாவது இன்சர்ட் பண்ணிடுவா. ஃபோனோட இருக்கிறதுனால எவ்வளவு ஃபேக் நியூஸ் வரும் தெரியுமோ? இதுகள் இதெல்லாம் படிச்சுட்டு ஒருவேளை college going school going students தான் இதுதான் உண்மைன்னு தெரிஞ்சுட்டான்னு வச்சுக்கோங்க. அப்புறம் it will take us a lot of effort. அப்புறம் பெற்றோர்கள் வந்து அடியனுக்கே மெயில் எழுதுவா, ஸ்கூல் போகும்போது காயத்ரி எல்லாம் சொல்லுவன், இப்போ ஒன்றும் சொல்றதில்லை, என்னவாக்கும் காரணம்? என்ன காரணம்னா நடுவுல கொஞ்சம் நடுவுல கொஞ்சம் கொஞ்சம் பக்கம் காணாம போயிடுது இல்லையா, அதை திருத்தறதுக்கு தான் இந்த உபன்யாசங்கள்லாம் சொல்லிட்டு இருக்கேன். சி இப்போ இந்த இந்த கேட்ச் டுவெண்ட்டி ஃபோருங்கிற அந்த இருபத்தி நாலு அக்ஷரங்களோடு கூடிய காயத்ரி அது அவ்வளோ. இப்போ இந்த ஸ்லைடை நீங்க பார்த்தேன்னா உங்களுக்கு புரியும். இப்போ மூணு வீல் வச்ச ஒரு ஸ்லைடு தெரியறதா? மூணு வீல், அந்த நீங்க அந்த ஸ்லைட்ஸ் அப்படியே ஸ்க்ரோல் பண்ணின்னு வந்தேன்னா மூணு வீல் இருக்கும். ஒவ்வொரு வீல்லையும் எட்டு எட்டு ஸ்போக் இருக்கும். முதல் வீல் லெஃப்ட் ஹேண்ட் சைட்ல பார்த்தேன்னா கீழ் ஸ்போக்ல த தேவநாகரியில எழுதியிருக்கேன், மன்னிச்சுடுங்கோ, அடுத்த தடவை தமிழ் அக்ஷரத்துல எழுதுறேன், கேட்டா இது ஒரு பெரிய கேஸ் ஆக்கிடுவா. எங்கள் தமிழ் மண்ணில் போய் வடமொழியில் இருக்கக்கூடிய எழுத்துக்களா? த கீழே தெரியறதோ அதுதான் தபஸ்வாத்தியாய நிரத்தம் த, ஸ்லோகா நம்பர் ஒன். அப்படியே நீங்க கிளாக் வைஸா போனேன்னா அடுத்த அக்ஷரம் ச இருக்கா, அதுதான் சஹத்வா ராட்சசான் சர்வான். எத்தனாவது ஸ்லோகம்? Thousand one. அடுத்தது விஸ்வாமித்ரஹான் இருக்கு, அதுதான் அதுல இருக்கக்கூடிய அக்ஷரம் தான் வி, கரெக்டா? அடுத்தது து வ ரே நீ எம். இப்ப நீங்க வந்து ரே இல்லையே ரான்னு இருக்கேன்னு கேட்காதீங்க, ரா ரே எது இருந்தாலும் கரெக்ட் தான்.
புரியுறதோ? இப்ப தத்சவிதுர்வ ரேணியம். இப்ப நீங்க ஒரு கேள்வி கேட்கலாம், சுவாமி அந்த மந்திரத்துல சொல்லும் போது தத்சவிதுர்வ ரேண்யம் தானே சொல்றோம், நீங்க வரேணியம் சொல்றேன்னா வரேணியம் தான் சொல்லணும். ஏன்னா காயத்ரினா எட்டு அக்ஷரம் வரணும். நீங்க வரேண்யம்னு சொல்லிட்டேன்னா ஏழு அக்ஷரம் தான் வரும். வரேணியம்னு சொன்னாதான் எட்டு அக்ஷரம். அடுத்த வீல் பார்த்தேன்னா பார்கோ தேவஸ்ய தீமஹி. அடுத்தா மூணாவது வீல் கீழே தா பாருங்க, தி யோ யோ ந பிரச்சோதயாத். இப்போ இதுல ஒரு பியூட்டி என்ன தெரியுமோ, அதாவது ராமாயணத்தோட அழகை நான் சொல்லிட்டே போவேன். இதுல கடைசியில முடிச்ச அக்ஷரம் யா, கரெக்டா? அதுதான் twenty three thousand oneth shloka. இது எங்க வருதுன்னா நீங்க you all appreciate. Sita பிராட்டி கர்ப்பவதியா இருக்கும்போது காட்டில் விடப்பட்டாள். என்னோட அபிப்பிராயத்துல it must have been the first trimester. அடுத்த ரெண்டு ட்ரைமெஸ்டரை அவ வால்மீகி ஆசிரமத்துலதான் கடத்துறா. அப்ப அவளுக்கு ஒரு ரூம் அலோகேட் பண்ணிருப்பார் Valmiki, three hundred three zero one. அங்கதான் சீதாவுடைய லேபர் ரூமு ரூம் எல்லாம் இருக்கு. அவளுக்கு கரெக்டா பெல் எல்லாம் அடிச்சா அவளுக்கு என்ன கேட்கறாளோ அந்த அந்த குசின் போயிடும் கரெக்டா. அந்த சமயத்துலதான் சீதை கர்ப்பவதியாய் வால்மீகி ஆசிரமத்தில் இருந்த போது தான் மதுவனம்ங்கிற ஊர்ல ஆண்டு வந்த பிராச்சீனத்துல ஒரு அசுரன், லோலான்னு பேர் அவனுக்கு. பேர் கேட்கும் போதே நன்னா இருக்கே சார், லோலா. அவன் பிள்ளை பேரு மது. மதுக்கு ஒரு பிள்ளை இருந்தான் லவணன்னு பேரு. அந்த லவணனுக்கு சிவபெருமான் பிராச்சீன காலத்திலேருந்து தன்னுடைய திரிசூலத்தின் அம்சமாய் ஒரு சூலம் கொடுத்திருந்தார். இந்த லவணன் மக்களை ரொம்ப படுத்துவான். மக்கள்லாம் வந்து விண்ணப்பிச்சா ராமர்கிட்ட, ராமா எப்படியாவது எங்களை காப்பாத்தி கொடு, பக்கத்துலதான் அயோத்தியா, மதுவனம்ங்கிறது தான் மதுரா, மதுரால எங்களை போட்டு படுத்துறான் காப்பாத்துன்னு சொன்ன உடனே ராமர் என்ன பண்ணார், சத்ருக்னனை கூப்பிட்டார். சத்ருக்னா, உன் பேரு சத்ருக்னா, நீ இது வரைக்கும் ஒரு சத்ரு அழிச்சது இல்லை, அதனால ஏதாவது பேருக்காவது போய் சண்டை போட்டுட்டு வாப்பா. உடனே வந்து சத்ருக்னன் ஓகே அண்ணா டீக் ஹே மே சல்தா ஹூம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் கிளம்பினார். ரத கஜ பத துரக நாலு படையோட கிளம்பும் போது அவள்லாம் நைட் ஆக ஆக சொல்லிட்டா சோல்ஜர்ஸ்லாம், சார் बहुत दिक्कत हो रहा है सर, हम और नहीं चल सकते, हमें कहीं मोटेल पे ठहरा दीजिए ना, ஏதாவது ஒரு இடத்துல ரெஸ்ட் எடுத்துக்கணும்னா. உடனே அங்க போட்டிருக்கு வால்மீகிஸ் ஆசிரமம் டூ கிலோமீட்டர்ஸ் அவே. உடனே சத்ருகுணன் இந்த சைன்யத்தெல்லாம் கூட்டுண்டு நேர வால்மீகி ஆசிரமத்துக்கு போனார். வால்மீகி வந்து அந்தராயே, அவர் ஹிந்தியில பேசினார், அவரெல்லாம் கூச்சுக்காதீங்க, உள்ள வாங்குன்னார். உள்ள வாங்குன்னு சொன்ன உடனே வால்மீகி சொன்னார், வந்தவாளுக்கெல்லாம் ஆதித்தி ச அதிதி சத்காரம் பண்றோம், சாப்பாடெல்லாம் போட்டுடுறோம். சத்ருக்னா உனக்கு அலாட் பண்ணிருக்கிற ரூம் வந்து த்ரீ ஜீரோ டூ, சீதை த்ரீ ஜீரோ ஒன், இது வந்து ரோ ஹவுஸ் மாதிரி ஒரே காமன் வால், அதனால த்ரீ ஜீரோ டூ உனக்கு ஆச்சு. சீதைக்கு சத்ருக்னன் வந்திருக்கான்னு அவளுக்கு தெரியாது. சத்ருக்ன ஆழ்வானுக்கு சீதா பிராட்டிய இங்கதான் விட்டு வச்சிருக்கார் லக்ஷ்மணன் தெரியாது. லக்ஷ்மணன் வந்து அந்த கோஆர்டினேட்ஸ் எல்லாம் கொடுக்க மாட்டார். இல்லாட்டா அப்புறம் எல்லாரும் சீ- சீதையை சுத்தி ரியல் எஸ்டேட் வாங்க ஆரம்பிச்சிருவா. ஒரு ஒரு கிரவுண்டு வாங்கி பக்கத்திலேயே ஹாஸ்பிட்டல் உள்ளது, இங்கேருந்து தொலைவிலேயே மால் உள்ளது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வாங்கினால் ஒரு கிராம் கோல்டு, ஒரு கிராம் கோல்டுக்காக சைட்டு போய் வாங்குவா. அதனால அது சீதா நகர்னு ஆயிடும். அதனால ஒண்ணுமே சொல்லல அவர். இப்படி இருக்கு. பெருமாளுடைய ஆயுதங்கள்ல ஒரு ஆயுதம் சக்கரம், சுதர்சனர். சுதர்சனத்துக்கு என்னைக்குமே என்ன பெருமைன்னா ரக்ஷகம்னு அர்த்தம். இன்னைக்கும் நீங்க ஏதாவது விமானங்கள்ல எல்லாம் ஏறுறேள், வ- வண்டியில ஏறுறேள், இத பாருங்க, விமானம் தான் பயம்ங்கிறது இல்ல. நம்ம வந்து சாதாரணமா நம்ம கார்ல போகும்போது கூட பயம்தான். எதிர்க்க இருக்கக்கூடியவர் ஒழுங்கா ஒழுங்கா வரணுமே இல்லையா? எங்க கிளம்பினால் நடந்து போனாலும் பயம்தான், வ- வாகனத்துல போனாலும் பயம்தான், ட்ரெயின்ல போனாலும் பயம்தான், எதுல போனாலும் பயம். இப்ப சக்கரத்தாழ்வார் இருந்துட்டார்னா எது போனாலும் பயம் இல்லை அப்படி வச்சுக்கோங்க. சக்கரத்தாழ்வாரை நினைக்க வேண்டும். ஒன்று பிரயாணங்களின் போது நினைக்க வேண்டும். ரெண்டாவது துஸ்வப்னங்கள் ஏற்பட்டால் நினைக்க வேண்டும் சக்கரத்தை. ஏன்னா இப்ப வந்து lot of people undergo lot of depressions இல்லையா? அதனால சக்கரத்தாழ்வார் ரெண்டு. மூணாவது, சக்கரத்தாழ்வார் கர்ப்பம் தரித்த ஸ்திரீகளுக்கு ரக்ஷகம். இன்னைக்கும் அந்த பிரெக்னன்சியில டெலிவர் பண்ணும்போது சக்கராயுதத்தை நினைத்து சுதர்சன ஹோமமோ அல்லது சுதர்சனாஷ்டகமோ சொல்றது வழக்கம். அப்போ சுதர்சனருங்கிறவர் தான் நமக்கு ரக்ஷகம். நமக்கு மட்டுமல்ல, நாம் தாயின் கர்ப்பத்தில் இருக்கும் போதும் ரக்ஷகம். அந்த சக்கரத்தின் அம்சம்தான் சத்ருக்னன். பெருமாளோட ஆதிசேஷன் யாரு? லக்ஷ்மணன். சங்கு பரதன், சக்கரம் சுதர்ஷ சத்ருக்னன். அப்போ அந்த சத்ருக்னன் த்ரீ ஜீரோ டூல இருக்கார், கர்ப்பவதியா இருக்கக்கூடிய சீதை த்ரீ ஜீரோ ஒன்ல இருக்கா. இப்ப நீங்க கவனிங்க, ராமாயணத்துல ஸ்லோகம் பாருங்க. யாமேவ ராத்திரிம் சத்ருக்னஹ பர்ணசாலாம் சமாவிஷத் தாமேவ ராத்திரிம் சீதாபி பிரசூதா தாரகத்வயம்னு இருபத்தி மூவாயிரத்தி ஓராவது ஸ்லோகம் இது. என்னன்னா என்ன சொல்றார் வால்மீகி? யாமேவ ராத்திரிம் சத்ருக்னஹா, எந்த இரவு சத்ருக்னன் வால்மீகியின் ஆசிரமத்தில் தன் படையோடு தங்கினாரோ, யாமேவ ராத்திரிம் சத்ருக்னஹா பர்ணசாலாம் சமாவிஷத்து தாமேவ ராத்திரிம் சீதாபி, அதே இரவுதான் சீதை லவகுஷால பெத்தெடுத்தா. பிரசூதா தாரகத்வயம். அப்போ பிராட்டி தன் இரட்டை குழந்தைகளை ஜாகிரதையாக ஈன்றெடுப்பதற்கு பூர்வமே சக்கரத்தாழ்வார் வந்துட்டார் பாருங்க. அந்த ஸ்லோகம் ஆரம்பிக்கக்கூடிய அக்ஷரம் தான் யா.
தத்சவிதுர்வரேண்யம் பர்கோ தேவஸ்ய தீமஹி தியோ யோன பிரச்சோதயாத் இருக்கு இல்லையா, அந்த யா இந்த ஸ்லோகம். அதனால தான் நான் இந்த மூணுத்தையுமே சக்கரமா போட்டிருக்கேன். ஏன்னா சக்கரத்தாழ்வார் கூடவே இருக்கார். அப்ப அந்த இருபத்தி நாலு அக்ஷரங்கள் காயத்ரிங்கிறது எவ்வளவு முக்கியம், அது எவ்வளவு முக்கியமாகும்? நித்தியப்படி நம்ம சந்தியாவந்தனம் பண்ணால் உபயோகமாக இருக்கும் இல்லையா? எப்பெல்லாம் நமக்கு இது வந்து ஒரு கஷ்டமே கிடையாது. அடியேன் வந்து ஒரு சேர்ந்து ஒரு லௌகிகமான விஷயம் சொல்றேன். எல்லாரும் உத்தியோகத்துக்கு போற வேண்டியவாதான், ஃபிளைட்ல போக வேண்டியவாதான், ட்ரெயின்ல போக வேண்டியவாதான். எப்போ உங்களுக்கு டைம் கிடைக்கிறதோ, ரொம்ப விவரணமா பண்ணணும். நான் வந்து பண்ணா ஆயிரத்தி எட்டு பண்ணுவேன் பண்ண மாட்டேன்னு உட்காரப்படாது. இது நடக்காத காரியம். இருபத்தெட்டு காயத்ரி சொல்றதுக்கு டக்கு டக்கு டக்குன்னு சொல்றதுக்கு ரெண்டு நிமிஷம் ரெண்டரை நிமிஷத்துக்கு மேல ஆகாது. ஒரு ஆச்சமனம், ஒரு துவாதச நாமா டக்கு டக்கு டக்குன்னு சொல்லின்னு வந்தேன்னா ஒரு அஞ்சு நிமிஷத்துல முடிச்சுடலாம். இதே நீங்க விவரணமா ஒரு ஒன்றரை மணி நேரம் பண்ணலாம், நான் இல்லைன்னு சொல்லல. பண்ணணும் நினைச்சா டக்குன்னு பண்ணிடலாம். அப்பேற்பட்ட காயத்ரின் சந்தசாம் மாதா அப்படின்னு இருக்கா. சரி, இப்ப இதுல ஒரு விஷயம் ஒன்னும், முதல் ரகசியம் ஹர் இயர்ஸ் that speak. வால்மீகிக்கும் சீதைக்கும் லக்ஷ்மணனுக்கும் இருக்கக்கூடிய சம்பந்தத்தை பார்த்தோம். கேட்ச் டுவெண்ட்டி ஃபோர்னு காயத்ரி மந்திரம் சொல்லக்கூடிய இருபத்தி நாலு அக்ஷரங்கள் ராமாயணத்துல இருக்குங்கிறத பார்த்தோம். இப்ப இதுக்கு விவரணம் தான். நீங்க வந்து ஒரு பர்டிகுலர் ஸ்லைடுல பார்த்தேன்னா அந்த ரிலேஷன்ஷிப் கொடுத்திருப்பேன். இந்த வீல்ஸ் இருக்கக்கூடிய இடத்துக்கு முன்னாடி பாருங்க, ரங்கநாதரை சேவிக்கிறீங்களா அந்த ஸ்லைட்ல? மூலமூர்த்தி ரங்கநாதர் இருக்காரா? அந்த ரங்கநாதருக்கு முன்னாடி உற்சவ திருமேனி நம்பெருமாள் இருக்காரா? ரெண்டு பக்கமும் உபயநாச்சிமார்கள் இருக்காளா? அந்த பக்கம் ராம் லல்லா அயோத்தியால இருக்காரா? இந்த ராம் லல்லாவுடைய குல தெய்வம் தான் ரங்கநாதர். இந்த ரங்கநாதருக்கு ஸ்ரீரங்கத்துல நன்னா யோசிச்சு பாருங்க, அந்த மண்டபத்துக்கே காயத்ரி மண்டபம்னு பேரு. ராமர் வழிபட்ட ரங்கநாதருக்கு முன்னாடி இருக்கக்கூடிய மண்டபத்துக்கு காயத்ரி மண்டபம்னு பேரு. காயத்ரிங்கிறது ஒரு குதிரை, ஏன்னா அது ஒரு சந்தஸ். அந்த காயத்ரிங்கிற குதிரை யார் பிடிச்சுட்டு இருக்கா? சூரியனுடைய சாரதியான அருணன் பிடிச்சுட்டு இருக்கார். சூரியன் யார்? ராமருடைய குலத்தில் வந்த முன்னோர், தினகரான் வய திலகம். அப்போ இது ஒரு சைக்கிள். சூரியன் வம்சத்துல வந்த ராம்லல்லா வழிபட்ட குலதனமான ரங்கநாதர், ரங்கநாதருடைய மண்டபம் காயத்ரி மண்டபம். காயத்ரிங்கிறது குதிரை. அந்த காயத்ரிங்கிற இருபத்தி நாலு அக்ஷரங்களோடு சேர்ந்ததுதான் ராமாயணம். அதனால கேட்ச் டுவெண்ட்டி ஃபோர் அப்படிங்கிறது ரெண்டாவது ரகசியம். இப்ப இவ்வளவு ரகசியங்கள், இது நான் என்ன சொல்ல வரேன், கொஞ்சம் உங்களுக்கு புதுசா இருக்கும். ஏன்னா நீங்க ராமாயணத்தை ஒரு தினுசுல கேட்டிருப்பேள். இப்படி உத்தரகாண்டத்திலேருந்து ஒண்ணு, பாலகாண்டத்திலேருந்து ஒண்ணு, அதுக்கு நடுவுல ஒரு பிக்சர் வருது, ஒரு பிரமிட் வருது. இன்னும் போக போக நிறைய ஆர்கியலாஜிக்கல் விஷயங்கள் சொல்லின்னு வருவேன். ஏன்னா இதெல்லாம் நம்ம கோவில்ல போய் பார்க்கலாம். கோவில்ல மெனக்கெட்டு எதுக்கு இதெல்லாம் கட்டி வச்சிருக்கா, அனுபவிக்கணும். ஒன்னொன்னும் கோவிலுக்கு போனோம்னா அந்த காலத்தை பராசர பட்டர் வியாக்கியானத்துல எழுதுவார். ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி எழுதியிருக்கார். ஸ்ரீரங்கத்துக்கு வரவாள்லாம் என்ன பண்ணுவாள்லாம், குதிரை ஓட்டம் ஓடுமா போலே பெருமாளை போய் சேவிக்கிறா. எங்கேயோ ரேஸ்க்கு போற மாதிரி கிடுகிடுகிடுன்னு போறா, கிடுகிடுன்னு வரா. ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி பட்டருடைய அனுபவம். எப்படி அனுபவிக்கணுங்கிறார். ஒவ்வொரு தூணையும் பிடித்து கொண்டு அதன் அழகில் அனுபவித்து கட்டி அனுபவிக்க வேண்டாம். ஒரு ஒரு தூணையும் பார்த்து ரசிக்கணும், ராசிக்கம் இருக்கணும். எவ்வளவு அழகா கட்டியிருக்கான் சோழன், என்னமா கட்டியிருக்கான் பல்லவன், என்னமா கட்டியிருக்கான் அப்படின்னு அனுபவிக்கணும். இதுல எங்க ரேஸ் இருக்கு? இன்னைக்கு நான் பத்து கோவில போய் சேவிச்சால்தான் எனக்கு மோட்சம்னு. ஒரு கோவிலுக்கு போனாலும் அந்த அனுபவம் அனுபவமா இருக்கணும். அந்த ஆர்கிடெக்சர் விஷயமாவும் இருக்கு. அதனால நீங்க என்ன பண்ணணும், உங்க பேரன் பேத்தி ஒருவேளை கதை கேட்கக்கூடிய பிரகிருதிகளா இருந்துட்டா அவளை கட்டாயம் உபன்யாசத்துக்கு கூட்டுன்னு வாங்கோ. என்னோட objective is to reach to that generation. நிறைய பெரியவாள்லாம் நீங்க வந்து கேட்கிறேன், எனக்கு ரொம்ப சந்தோஷம். நிறைய இளைஞர்கள் வந்து கேட்கட்டும். அடுத்த தலைமுறையினையே அவளுடைய லாங்குவேஜ்ல பேசி நம்ம அவளை ஈர்க்கணும். இப்ப நான் ஒரு விதத்துல பேசுவேன், இங்கிலீஷ் கலக்காமல் பேசுவேன், ஒரே விதத்தில் பேசுவேன். நீ என் லெவலுக்கு வான்னு சொன்னா ஒண்ணும் வராது. Let's be practical. அவளுடைய லாங்குவேஜ்ல போய் லிங்கோல போய் நம்ம அவளை ஈர்க்க முடியும் அப்படிங்கிறது அடியனுடைய அபிப்பிராயம். இன்னைக்கு நாம ராமாயணம் ஓரளவுக்கு பாடுறேன், நீங்க ஒண்ணுமே பண்ண வேண்டாம். ராமன் கூட சொன்னா போதும், அவ்வளவுதான். வேற இது இது விட என்ன கஷ்டம் சொல்லுங்க.
சகுண பிரம்ம பராத்பர காலாத்மக பரமேஸ்வர சேஷதல்ப சுக நித்ருத பிரம்மாத்யமர பிரார்த்தித சண்டகிரண குலமண்டன ஸ்ரீமத்தசரதநந்தன கௌசல்யா சுகவர்தன விஸ்வாமித்ர பிரியதன கோரதாடகாघातक மாரீச்சாதிநிபாதக கௌஷிகமக சம்ரக்ஷக ஸ்ரீமதஹல்யோத்தாரக கௌதம முனி சம்பூஜித சுரமுனிவரகண சம்ஸ்துத நாவிகதாவித மிருதுபத மிதிலாபுரஜனமோஹக விதேஹ மானசரஞ்சக த்ர்யம்பக கார்முக பஞ்சக சீதார்ப்பிதவரமாலிக
கிருதவைவாஹிக கௌதுக
भार्गवदर्पविनाशक श्रीमदयोध्यापालक राम राम जय राजा राम, राम राम जय सीताराम, राम राम जय राजा राम, राम राम जय सीताराम.
கவிதார்க்கிக சிம்ஹாய கல்யாண குணசாலினே ஸ்ரீமதே வெங்கடேஷாய வேதாந்த குரவே நமஹ. ஸ்வஸ்தி பிரஜாப்யః பரிபாலயந்தாம் நியாயேன மார்கேண மஹீம் மஹீஷாः. கோபிராமணேभ्यः சுபம் அஸ்து நித்யம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. பவமான சுதுடு பட்டு பதார விந்தமுలకు నీ నామ రూపములకు నిత్య జయ మంగళం. రాజీవ నయన త్యాగరాజాది వినుతమైన నీ నామ రూపములకు నిత్య జయ మంగళం. మంగళం కోసలేంద్రాయ మహనీయ గుణాత్మనే చక్రవర్తి తనూజాయ సార్వభౌమాయ మంగళం. జానకీకాంతస్మరణం, గోపికా జీవనస్మరణం.